அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி சித்னி இல்மா, ரப்பி சித்னி இல்மா, ரப்பி சித்னி இல்மா. Subhanallah, அல்ஹம்துலில்லாஹ், Allahuakbar. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பாடம் Riyalusalihin தக்வா இறையச்சம். நம்ம இன்ஷால்லா எல்லாருமே அல்லாஹ் மேலே அஞ்சு கொள்ளக்கூடியவர்களாகவும் தக்வா இருக்கக்கூடியவர்களாகவும் நம்ம இருக்கணும். நம்ம முடிந்த அளவுக்கு நேர்வழி செல்லக்கூடியவர்களாகவும் இருக்கணும். அல்லாஹ் அதுதான் விரும்பக்கூடியவனாகவும் இருக்கிறான். நம்ம அல்லாஹ்வை அஞ்சு கொள்றதுனால அல்லாஹ் நம்மளோட பாவத்தை எல்லாமே அல்லாஹ் கழிக்கக்கூடியவனாக இருக்கான், நம்மளோட கஷ்டத்தை கழிக்கக்கூடியவனாகவும் இருக்கான். இன்ஷால்லா நம்ம அல்லாஹ் மேலே அதிகமாக இறையச்சத்தோடு நம்ம இருக்கக்கூடியவர்களாக இருக்கணும். நம்ம ஒரு விஷயத்தை தீமை செய்கிறோம்னா அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணிடணும், நன்மை செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். ஆனால் மேலும் மேலும் என்ன பண்ணக்கூடாது, நம்ம தீமை செய்யக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது. அதை அல்லாஹ் விரும்ப இல்லை, சரிங்களா? ஸோ அதனால் இன்ஷால்லா முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து அதிகமாக நன்மை செய்யணும், அல்லாஹ்வை அஞ்சு கொள்ளக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். இப்போ நம்ம பாடத்துக்குள்ளே போவோம். Hadhees 69, அபூ ஹுரைரா ரலி அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க. ஒரு முறை வந்து என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, கண்ணியமான சிறந்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அல்லாஹ்வை நம்ம வந்து அஞ்சு கொள்ளக்கூடியவர்கள் தான் சிறந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து சஹாபாக்கள் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் இதை கேட்கல அப்படிங்கிறாங்க. உடனே வந்து நீங்கள் வம்சத்தை பற்றி கேட்குறீங்களா, சிறந்தவர் யாருன்னு சொல்லிட்டு. அப்படி பார்த்தீங்கன்னா Nabi யூசுஃப் இருக்காங்க இல்லையா, அவங்களோட வம்சம் தான். ஏன்னா யூசுஃபுக்கு அப்புறம் யாக்கூப் இருக்காங்க, யாக்கூப் அப்புறம் வந்து இஸ்ஹாக்கு, இப்ராஹிம் இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்களோட வம்சம் வந்து சிறந்த வம்சம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கும் வந்து என்ன பண்ணல சஹாபாக்கள், நாங்கள் இதையும் கேட்கலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ வந்து ரசூல்லா வந்து திரும்ப கேட்குறாங்க, அப்போ நீங்கள் வந்து யாரை சொல்கிறீங்க, அரபு கூட்டத்தாரை பற்றி சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா கேட்குறாங்க. அதுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அறியாம காலத்தில் வந்து யார் சிறந்தவர்னா Islam த்துடைய மார்க்கத்தை கற்றுக்கிட்டு அதன் மூலமாக பின்பற்றி வர்றாங்க இல்லையா, அவங்க தான் என்னது சிறந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த ஹதீஸில் வந்து சொல்கிறாங்க. அடுத்த Hadhees 70, அபூ ஜைதுல் குத்ரி அலி அவர்களை வந்து அறிவிக்கிறாங்க. Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விஷயத்தை, அதாவது அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, இந்த உலகத்தில் உனக்கு நான் வந்து பல குழப்பங்களையும் உங்களுக்கு நான் வந்து தரேன், இந்த உலகத்தில் உனக்கு செழிப்பான விஷயங்களையும் நான் தரேன். ஆனால் இவ்வளவுமே நான் உனக்கு கொடுத்தும் நீ என்னை வந்து பார்க்கிறியா, நீ எனக்கு அஞ்சு கொள்றியா? நான் இவ்வளோ விஷயம் உனக்கு குழப்பத்தை கொடுத்தும் அல்லாஹ் இருக்க, நீ இருக்கங்கிறத என்னை வந்து அஞ்சு என்னை பார்க்கக்கூடியவனா இருக்கியா அப்படின்னு யார் சொல்கிறா, அல்லாஹ் வந்து சொல்கிறான். அப்படி இருக்கிறப்போ இந்த உலகத்தில் நம்மளுக்கு என்னது ஒரு குழப்பமான உலகமாக இருக்குது. அப்படி பார்க்குறப்போ நம்மளுக்கு மெயினான குழப்பத்தை வந்து யார் மூலமாக வரும்னு கேட்டிங்கன்னா பெண்கள் மூலியமாக. பெண்கள் மூலியமாக குழப்பம் வருதுன்னா அது எதிர்க்கிறதுக்கு அந்த இடத்துல யார் இருக்கா, பனு இஸ்ராயல் கூட்டமாக தான் இருக்கும். அந்த கூட்டத்திலேருந்து தான் என்ன பண்ணுறாங்க, பெண்கள் மூலியமாக குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களாகவும் இருக்காங்க என்று யார் சொல்கிறார், Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து இந்த ஹதீஸில் சொல்கிறாங்க. அடுத்த Hadhees 71, இப்னு மசூத் அலி அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க. Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு Dua என்னன்னா, யா அல்லாஹ் எனக்கு நேர்வழியும் எனக்கான தேவையான விஷயங்களும் சரி, இறையச்சத்தையும் சரி எனக்கு பேணக்கூடியவர்களாக நான் இருக்கணும், என்னோட துவாவை நீ கபலாக்குற யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு யார் கேட்குறா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்குறாங்க. அடுத்த Hadhees 72. Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கேட்ட ஒரு விஷயம் வந்து யார் கேட்குறாங்கன்னா அதீன் பின் ஹதான் ரலி அவர்களை வந்து அறிவிக்கிறாங்க. என்னன்னா அல்லாஹ் வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும், அஞ்சு கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். மெயினாக ஒருத்தவங்க வந்து ஒரு விஷயத்தை மீது சத்தியம் செய்கிறாங்கன்னா அந்த சத்தியத்தை நம்ம வந்து என்ன பண்ணணும், காப்பாற்றக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹ் மேலே அஞ்சு, ஓகேங்களா, அல்லாஹ் மேலே அஞ்சு இருந்து தான் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த இடத்துல சத்தியம்ங்கிறதே அந்த இடத்துக்கு நம்ம கொண்டுட்டு வரணும். அப்படி ஒரு வேளை உங்களால் அந்த ஒரு விஷயத்த செய்ய முடியலைன்னா அதற்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம், பரிகாரத்தை பண்ணிக்கலாம். அதாவது ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம வந்து செஞ்சு அந்த சத்தியத்தை நம்ம முறிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸில் வந்து சொல்கிறாங்க. அடுத்த Hadhees 73. இதில் வந்து ஹஜ்ஜோடைய மாதத்தில் இறுதி ஹஜ்ஜில் Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து மக்கள்கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் வந்து என்ன பண்ணணும், ஹஜ்ஜி மாதத்தில் ஹஜ்ஜி செய்கிறது, நோன்பு வைக்கிறது, தொழுவுறது, ஜகாத்து கொடுக்கறது, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தலைவர்களுக்கு கீழே நீங்கள் கீழ்ப்பணிந்து நடக்கிறது, இது எல்லாமே நீங்கள் செய்கிறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்கிது, சொர்க்கம் கிடைக்கிது அப்படின்னு யார் சொல்கிறா, Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அடுத்த பாடத்தில் நம்ம போவோம். இந்த Hadhees வந்து இந்த பாடத்தில் இறையச்சத்தை பற்றி நம்ம இன்ஷால்லா பார்த்துட்டோம். அடுத்த பாடத்தில் வந்து மன உறுதியும் முழுமையான நம்பிக்கையும். இந்த பாடத்தில் வந்து என்ன ஒரு விஷயம்னா, நம்ம மனசளவில் நம்ம என்ன பண்ணணும், நம்பக்கூடியவர்களாக இருக்கணும். நம்மளுக்கு ஒரு விஷயம் நடக்குதுன்னா அல்லாஹ் வந்து நம்மளுக்கு அது நடத்தி காட்டுவான் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணணும், ஃபுல்லாக அதை நம்பக்கூடியவர்களாக இருக்கணும். இப்போ நம்மளை ஒரு படையே வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு படையே நம்மளை எதிர்க்க வருதுன்னா அந்த இடத்துல நம்ம என்ன நினைக்கணும், அல்லாஹ் இருக்கான், அல்லாஹ் நம்மளை பார்த்துப்பான், அல்லாஹ் ஒருவனை இருக்கிற தவிர வேறு யார் நம்மளுக்கு வந்து காப்பாற்ற போகிறா, அந்த இடத்துல அல்லாஹ் இருக்கான்னு சொல்லிட்டு எதை நம்பணும், நம்ம அல்லாஹ்வை நம்பணும். அப்படி தான் இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, இந்த ஹதீஸுகளெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஒரு கூட்டம் இருந்துச்சு, அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுமே ஒரு சில மனிதர்கள் என்ன பண்ணிட்டாங்க, என்ன சொல்கிறதுனா நம்பிக்கை இல்லாமல் இருந்துட்டாங்க. சில மனிதர்கள் எப்படி இருந்தாங்க, அல்லாஹ் நம்மளுக்கு இருக்கான் அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து நம்பக்கூடியவர்களாக இருந்தாங்க. ஆனால் அல்லாஹ் என்ன பண்ணான், அவர்களுக்காகவே அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பான ஒரு இடத்துல எதிரிகள் வர முடியாத அளவுக்கு தடுத்து அல்லாஹ் வந்து பாதுகாப்பாக வச்சுருந்தான். Subhanallah. இந்த அளவுக்கு நம்ம வந்து என்ன பண்ணோம், முழுமையாக நம்ம வந்து நம்பிக்கை வைக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அப்போ தான் அல்லாஹ் என்ன பண்ணுவான், நம்ம மேலே ஒரு விருப்பத்தையும் வைப்பான், இன்ஷா அல்லாஹ் நம்மளுக்கு பாதுகாவலனாகவும் இருப்பான். சரிங்களா? இன்ஷா அல்லாஹ். இப்போ நம்ம ஹதீஸ்குள்ளே போவோம்.
Hadhees 74. இதில் வந்து இப்னு மசூத் அலி அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க, Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொன்ன விஷயத்தோம். அதாவது ஒரு கூட்டம் இருந்துச்சு, அந்த கூட்டத்தில் ஒரு நபியை வந்து பார்க்குறாங்க. இன்னொரு ஒரு கூட்டம், சிறு கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்தில் வந்து ஒரு 10 நபர் இருக்காங்க. இன்னொரு ஒரு கூட்டத்தில் வந்து ஒரே ஒரு Nabi தான் இருக்காங்க, அந்த கூட்டம் இல்லை. சரிங்களா? இப்போது இன்னொருவர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கூட்டம் வந்து பெரிய கூட்டமாக இருக்குது, இன்னொரு கூட்டம் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் இருக்குது. சரிங்களா? இப்போது இந்த கூட்டத்தை பற்றி என்ன கேட்குறாங்கன்னா, இருக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் எந்த கூட்டம் உங்களோட கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரசூல்லா கிட்ட ஒரு கேள்வி அங்கே வருது. அந்த பெரிய கூட்டமா இல்லை இந்த இருக்கக்கூடியவங்க கூட்டமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறப்ப, அப்போ வந்து அவங்களுக்கு என்னன்னா கேட்கும் போது இந்த இடத்துல வந்து மூசா Nabi, சரிங்களா, இங்கே இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.